இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மாநகராட்சி மாமன்ற மாதாந்திர கூட்டத்தில் பெருங்குடியில் பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டத்தை திரும்ப பெற்றிருக்கின்றது சென்னை மாநகராட்சி. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் மகேஷ். மகேஷ், தற்பொழுது இந்த கூட்டத்தில் என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது?
வணக்கம் பிரீதா. சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டமானது மேயர் பிரியா தலைமையில இன்று காலை 10 மணிக்கு கூடியது. எனவே மாமன்றத்துல 47 தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்பட இருக்கு. இதுல பல்வேறு பிரதான தீர்மானங்கள் இருந்தாலும் முக்கிய தீர்மானமாக குறிப்பாக ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக நடைபெற்ற மாமன்ற கூட்டத்துல பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்துல பாத்தீங்கன்னா பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டத்தை மாநகராட்சி அமைக்கப்பட இருப்பதாக மாமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அது குறித்து அடுத்தடுத்த கட்ட பணிகளானது 50 கோடி மதிப்பீட்டுல செயல்படுத்தப்பட இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த அறிவிப்பினை அடுத்து பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் போராட்டங்களையும் எதிர்ப்பையும் பல்வேறு இடங்கள்ல பதிவு செய்ததை அடுத்து மன்றத்துல இது குறித்து மீண்டும் விவாதிக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று நிறைவேற்றப்பட இருக்கக்கூடிய 47 தீர்மானங்கள்ல இந்த ஒரு தீர்மானம் முக்கியத்துவமா பார்க்க முடிகிறது. எனவே பொதுமக்கள் குறிப்பாக பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்துல மீட்டெடுக்கப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா 50 கோடி மதிப்பீட்டுல புதிய பல்லுயிர் பூங்கா அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பது தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்பட்டதை அடுத்து
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.